இருபது இருபத்தாறு தமிழகத்துல திமுக ஆட்சி அகற்றப்படும்.
வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், சொல்லுங்க.
டெல்லியில வந்து ஒரு மாபெரும் வெற்றி வந்து பாஜக பெற்று இருக்கு. கடந்த இருபத்தி ஏழு வருடத்திற்கு பிறகு இந்த வெற்றியை நம்ம பார்க்கிறோம். நீங்க இந்த வெற்றியை, பாஜகவோட வெற்றியை எப்படி பாக்குறீங்க? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கான தோல்வியை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்த டெல்லியினுடைய வெற்றி, அதாவது தட்டி தூக்கியது பாஜக அப்படிதான் நான் சொல்லுவேன். அதிர்ச்சியில் ஆம் ஆத்மி, காணாமல் போனது காங்கிரஸ். இவ்வளவுதான் தலைப்புச் செய்திகள்.
ஆமா ஜி, தலைப்பே கொடுத்துட்டீங்களே.
இப்போ தட்டி தூக்கியது அப்படின்னா ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, அதாவது ஆம் ஆத்மி ஆட்சி காங்கிரசுடைய பி டீமாகத்தான் ஆட்சிக்கு வந்தது. மூணு டேம் இருந்த ஷீலா தீட்சத்தை, ஷீலா தீட்சத் ஆட்சியை குறை சொல்லி அவரை ஒரு பெரிய லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டியாக நான் நிரூபிப்பேன் என்று சொல்லி அந்த ஆன்டி கரப்ஷன் மூமெண்ட் எல்லாம் எடுத்து நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு வந்த கெஜ்ரிவால். இதில் இந்த கெஜ்ரிவாலுக்கு பின்னால என்ன சூத்திரம் இருந்தது? அதாவது ஒரு ஊழல் ஆட்சியிலிருந்து மீண்டும் ஆட்சி பாஜகவுக்கு போய்விடக்கூடாது, இன்னொரு ஊழல் ஆட்சி வரணும்னா காங்கிரஸ் முடிவு பண்ணது. ஊழலும் ஊழலும் கூட்டணி சேர்ந்தார்கள், ஏன்னா பாஜக ஜெயிச்சிடக்கூடாதுன்னு. அந்த ஊழலும் ஊழலும் கூட்டணி சேர்ந்து, ஏன்னா இவர் ஐஆர்எஸ் ஆபீசரா இருக்கும்போது எத்தனையோ டிரான்ஸ்பர்கள், ஆனா கெஜ்ரிவாலுக்கு மட்டும் டிரான்ஸ்பர் வந்ததே கிடையாது. அது உலக மகா ஊழல் இல்லையா? அது யாரும் பார்க்கலையா அன்னைக்கு? அதுக்கப்புறம் வெற்றிக்கு பிறகு நம்ம மீடியா, நம்ம மீடியாக்குள்ள பிரச்சனை என்ன? யாராவது ஒரு ஆள் modi யை மோதி பார்க்கறதுக்கு நல்ல ஹீரோ கிடைப்பாங்களா அப்படிங்கிறது மீடியா ஒவ்வொன்றா தேடித்தது. ராகுல் சரியில்லை, அரவிந்த் கெஜ்ரிவால் சரியா வருவாரா, மமதா சரியா வருவாரா, நிதிஷ்குமார் சரியா வருவாரா, ஸ்டாலின் சரியா வருவாரா? ஒரு பதினஞ்சு வருஷமா நம்ம மீடியாவுக்கு ஒரே வேலை, யாரு modi க்கு எதிராக யார் வருவானோ கொம்பு சீவி விடுறது தான் வேலை. இவங்க அவரை கொம்பு சீவி விட்டு கொம்பு சீவி விட்டு கெஜ்ரிவாலுக்கு ஓஹோ நாம் அசைக்க முடியாத தலைவர், நாம தான் இனிமேல் modi க்கு ஏத்தாப்புல பெரிய தலைவர் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து அந்த எண்ணத்தால் வீழ்ந்தவர் கெஜ்ரிவால்.
எந்த ஆன்டி கரப்ஷன் மூமெண்ட்டுக்கு அவர் ஒரு பெரிய கேம்பெயின் எடுத்து பண்ணாரோ அதுக்கு நேர்மாறாக கரப்ஷன் என்றால் கெஜ்ரிவால் மாறினார். அந்த சாராய ஊழல் அப்படித்தான் சொல்லணும், அந்த லிக்கர் சாம். எல்லா இடத்துலையும் நம்ம ஊரில் இருக்கிற க சாராய ஊழல்லாம் சின்ன ஊழல்ங்கிற மாதிரி அடித்து தூக்கிட்டார் சாராய ஊழல். அவருடைய வீடு, அமித்ஷா அதுதான் சொன்னார், இனிமே இந்த வீட்டை எங்கள் சீஃப் மினிஸ்டர் உபயோகப்படுத்த மாட்டா. ஏன்? ஒரு பாமரன்ட்ட ஏழையோட ஏழை என்று சொல்லி வந்த ஒரு ஆளை எப்படி ஒரு பங்களா கட்டியிருக்கா, எப்படி திருடியிருக்கார், ஆகையினால இதை மக்கள் பார்க்கணும், ஆகையினால இதை நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அதாவது டெல்லியில இன்னொரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல் என்றால் பாஜக வெற்றி பெறும், ஏழுக்கு ஏழையும் அள்ளிரும், ஆனா சட்டமன்றத்தில் தோக்கும். அது என்னங்க நாடாளுமன்றத்தில் ஜெயிக்கும் சட்டமன்றத்தில் தோக்கும் அப்படின்னு கேட்டா, நாடாளுமன்றத்தில் ஆள்வதற்கு modi சரியானவர், சட்டமன்றத்துக்கு பாஜகவிடம் தலைமை இல்லை அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கி, இப்ப பாருங்க ஏன் அப்ப சட்டமன்றம் வந்தது? முக்கியமான காரணம், மக்கள் ஷாஹின்பார்க் போராட்டத்தை விரும்பவில்லை, மக்கள் விவசாய போராட்டத்தை விரும்பவில்லை, மக்கள் குடியரசு தினத்தன்னைக்கு அத்துமீறல் நடத்தினதை விரும்பவில்லை. அவ்வளத்துக்கும் பின்னால இருந்தது ஆதரவு கொடுத்தது கெஜ்ரிவால். மக்களுக்கு அப்ப என்ன ஆச்சு? இந்த அரசாங்கம் நாம் எதுக்காக ஓட்டு போட்டோம்? நேர்மையான அரசாங்கத்துக்காக ஓட்டு போட்டோம், வளர்ச்சிக்காக ஓட்டு போட்டோம். மத்தியில modi க்கு ஓட்டு போட்டவர்கள் மாநிலத்தில் போட்டது மாநிலத்தில் இவங்க கவனிப்பாங்கிறதுனால. ஆனால் இவர் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறார், நல்ல நல்ல திட்டங்களுக்கு தடையாக இருக்கிறார் அப்படின்னு முடிவு பண்றாங்க. போராட்டம் போராட்டம்னா சின்ன போராட்டமா? எவ்வளவு காலம், வருஷக்கணக்காக இழுத்து அந்த டெல்லிக்குள்ளேயே நுழைய முடியாம இப்ப எலெக்ஷனுக்கு முன்னால அதெல்லாம் பண்ணி பார்த்தாங்க சார், ஆனா நடக்கலை. அதானே உண்மை. அதனால இது வந்து பல வகையில் இந்த வெற்றி குறிப்பிடத்தக்க வெற்றி.
இந்த காங்கிரஸ் கட்சி
ஆம் ஆத்மி ஆம் ஆத்மி என்கிற ஒரு பெரிய அதாவது என்ன சொல்றது, சாயம் வெளுத்திருக்கிறது அப்படித்தான் சொல்லுவேன். ம்
மூன்றாவது தேசிய கட்சி நாங்க தான்றவங்களுக்கு இந்த நிலைமை நம்ம பார்க்கிறோம். ஆனா ரெண்டாவது தேசிய கட்சியாக இருந்த காங்கிரஸ் ஆனது தொடர்ந்து மூன்றாவது முறையும் அங்க வந்து ஒரு தொகுதி கூட ஜெயிக்காம இது போயிருக்காங்க.
ம்
நீங்க அதை
காங்கிரஸ் எங்க சார் இருக்கு? காங்கிரஸுக்கு கூட்டணி இப்போ தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கா? இதே அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கு.
என்ன ஸ்டாலின் கைவிடலை, ஏதோ ஒரு காரணத்துக்காக கைவிடலை, அவ்வளோதான். அது என்ன காரணம்னு நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ம் வேற எங்க இருக்கு காங்கிரஸ்? கூட்டணி இருக்கிற இடத்துல காங்கிரஸ் இருக்கு. ஏதோ கர்நாடகா கர்நாடகான்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் சவுத்தில் கொஞ்சம் கேரளா அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே கொஞ்சம் இருந்ததுனால இருக்கு. மற்றபடி நார்த்தெல்லாம் என்ன பண்ணுறது, தூக்கி எறியப்பட்ட ஒரு கட்சி தான். அதாவது ஷீலா தீக்ஷத் இப்படியும் எடுத்துக்கொள்ளுங்க, மூணு டைம் ஒரு சிஎம் டெல்லியில சோனியா காந்திக்கு என்ன மரியாதை இருந்ததோ அந்த மரியாதை ஷீலா தீக்ஷத்துக்கு இருந்தது. அந்த குடும்பத்தால் அது பொறுக்க முடியல. ஷீலா தீக்ஷித் அவமானப்படுத்தப்பட்டார் இல்லையா? அவருடைய வயது என்ன, அனுபவம் என்ன, ம் அதெல்லாம் காங்கிரஸ்காரங்களுக்கு தெரியாதா? அதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? சார், நரசிம்மராவ் பாடி உள்ளவே விடலையே காங்கிரஸ் அலுவலகத்துக்கு. காங்கிரஸினுடைய லட்சணம் என்ன என்று தெரியாதா? காங்கிரஸ் அயோக்கியத்தனமான கட்சி என்று அதை அப்புறப்படுத்த முடிவு செய்த போதுதான் நாங்கள் நல்ல கட்சின்னு ஆம் ஆத்மி உள்ள வந்தது, பாஜக வராது. அதனால காங்கிரஸ் ஏற்கனவே அப்புறப்படுத்தப்பட்ட கட்சியாக மாறிவிட்டது. ராஜ் ராகுல் காந்தி மாதிரி ஒரு அரசியல் கோமாளி கிடையாது. கோமாளின்னு நான் சொன்னா, ஆனால் கோமாளி என்பதை விட ஆபத்தானவர் கிடையாது. எப்ப பாரு இந்த நாட்டை பிரிக்கிறது, இந்த நாடு ஒன்னே இல்லை, இந்த நாட்டில் ஜாதி கணக்கெடுப்பு எடுத்தே ஆக வேண்டும். modi க்கு ஃபாரின் ரிலேஷன் தெரியலைன்னு சொன்னால் எவ்வளவு வெக்கக்கேடாக இருக்கும். நேரு என்னத்தை கிழிச்சாருங்கிற புஸ்தகத்தை நேரு modi சொல்லிட்டு போயிட்டார். அதனால காங்கிரஸ் கட்சி இங்கே இல்லைங்க, பல மாநிலங்களில் அது ஜீரோ தான். அதாவது இந்த தடவை இண்டி கூட்டணி ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை கொடுத்ததால் காங்கிரஸுக்கு ஒரு தொண்ணூத்தொம்பது சீட் கிடைச்சது. அந்த பிம்பமும் அந்த எலெக்ஷனோட முடிஞ்சது. அடுத்து வந்த ஹரியானா, அடுத்து வந்த மகாராஷ்டிரா, இங்கெல்லாம் காங்கிரஸால ஜெயிக்க முடியலையே. காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குமானால், அந்த நைன்டி நைன் நிற்குமானால் ஜெயிச்சிருக்கணும்ல. அது தொடர்ந்து உளறி கொண்டிருப்பது காங்கிரசினுடைய வேலை. ஆகையினால இப்போ டெல்லி என்பது வந்து விட்டதால் இனிமேல் எல்லாரும் சேர்ந்து காணாமல் போக வேண்டியதான். அதுதான் விதி.
எல்லாரும் காணாம போகணுன்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு இந்த டெல்லி பாஜக வெற்றி என்பது ஏதாவது தாக்கத்தை உண்டாக்குமா? இப்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
அதிர்ச்சி இருக்கும். திருமாவளவன் ஓப்பனாக சொல்லி அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு இருக்காரு. செல்வ பெருந்தகை கவுண்டிங் நடக்கும்போதே அதெல்லாம் பாஜக ஜெயிக்காது, கவுண்டிங் தானே நடக்குது. ஏன் உனக்குன்னு உன் கட்சி எங்கே இருக்குங்க? ஆ அதிர்ச்சி. ஏன்னா திருப்பி தமிழ்நாட்டில் உள்ள திமுக கூட்டணிகள்லாம் என்ன சொல்லுது இப்போ, பாரு பாரு பாரு, இந்தி கூட்டணி தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கா இருக்கு, நாங்க ஒற்றுமையா இருக்கோம், பாஜகவா வரவிடலை, நீங்க ஒற்றுமை இல்லை, ஆகையினால பாஜகவை வர விட்டுட்டீங்க அப்படின்னு இன்னைக்கு பேசுறாங்க. என்ன அவமரியாதை, என்ன நடந்தது யார் யாருக்குன்னு இவங்களுக்கு தெரியாது. காங்கிரஸ் ஆக்சுவலா காங்கிரஸ் திமுகவை எவ்வளவு அவமரியாதை பண்ணது. கனிமொழியை உள்ள போட்டாங்க, ஆர்எஸ்ஆ உள்ள போட்டாங்க, ரைடு பண்ணிட்டு இருக்கும் போதே கூட்டணி வார்த்தை நடத்தினாங்க. நீங்க மக்களுக்காக வேடி பார்த்தீங்களோ இல்லையோ, எந்த துறை வேணும்னா டெல்லிக்கு போய் கருணாநிதி பேச்சு நடத்தி கொண்டு இருந்தார். ஆகையினால அத்தனை அவமானத்தையும் காங்கிரஸ் மூஞ்சில துப்பினா கூட அப்படின்னா அசிங்கமா தொடச்சிட்டு போற கட்சி திமுக என்பதால் திமுக நிற்குது. திமுக கொஞ்சம் ரோசமானம் வந்து, ஏன்னா அது சுயமரியாதை கட்சி, ஆனால் சுயமரியாதையே இல்லாத கட்சின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. சுயமரியாதைன்னு ஒண்ணு வந்திருந்தால் இங்கேயும் தான் அது காணாம போயிருக்கும். இதுதான் உண்மை. இனிமே இந்த பொய்யை சொல்ல முடியாது. பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும். அதாவது பாஜக உள்ள வந்த மாநிலங்களில் மீண்டும் மீண்டும் பாஜக ஜெயிக்கிறது. ஏன்னா மக்கள் விரும்புகிறார்கள். இவங்களுக்கு என்ன பிரச்சனை, பாஜக உள்ள வந்தா அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் நாம இருக்க முடியாது, அரசியல் அனாதையாகி விடுவார்கள் என்ற பிரச்சனை இங்க இருக்கிற காங்கிரசுக்கு, திமுகவுக்கு, கம்யூனிஸ்டுக்கு, திருமாவளவனுக்கு, எல்லா கட்சிகளுக்கும் புரிஞ்சிருக்கு. ஆகையினால ஒன்னா இருக்கிறாங்க. இனிமேல் மக்கள் என்ன சொல்லணும், பாஜக உள்ள வந்தா என்னப்பா பிரச்சனை, எல்லா இடத்துலையும் ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, நாலாவது தடவை அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க, நாங்க ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை தமிழகத்தில் வரும். இருபது இருபத்தாறு தமிழகத்துல திமுக ஆட்சி அகற்றப்படும்.
மிக்க நன்றி ஜி. உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுக்கு பல தகவலை கொடுத்ததற்கு மிக்க நன்றி ஜி.
மிக்க நன்றி விஜய், வாழ்த்துக்கள்.
நன்றி ஜி.
நன்றி.